நீங்கள் எப்போதாவது உங்களை நினைத்து இப்படி கூறியிருக்கிறீர்களா? நான் இவ்வளவு தான் செய்ய முடியும், இதற்கு மேல் என்னால் முடியாது டூட். நாம் நம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சில சமயங்களில் நமக்கு நாமே எல்லைகளை அமைத்து நம்மைச் சுற்றியுள்ள உலகின் எல்லைகளுக்குள் நம்மை முடக்கிக் கொள்கிறோம். இது ஒரு சிறிய வேலிக்குள் சிக்கிக் கொண்டது போல நம்மில் உள்ள அபரிமிதமான ஆற்றலை நாமே கட்டுப்படுத்துகிறோம். சாலமோனின் நாணம் எல்லைகளைக் கடந்து செல்லும் அலைகளைப் போல உலகம் முழுவதும் பரவியது. சாலமோன் வாழ்க்கையைப் பற்றிய ஆழமான நுண்ணறிவுகளால் நிரம்பிய 3000 பழமொழிகளை எழுதினார் மற்றும் 1005 பாடல்களை பாடினார். அவை உத்வேகத்தையும் அறிவொளியையும் அளித்தன. தாவரங்கள், விலங்குகள் முதல் மீன்கள் வரை அனைத்தையும் ஊடுருவி பார்க்கும் நாணத்தை அவர் பெற்றிருந்தார். சாலமோனின் நாணம் இவ்வுலகில் உள்ள அனைத்தையும் உள்ளடக்கியது, மிகப்பெரியவை முதல் புலப்படாதவை வரை. 1 இராஜாக்கள் 4:32-34. சாலமோனின் நாணத்தின் புகழ் பூமியின் அனைத்து அரசர்களையும் சென்றடைந்தது. அவர்கள் அதை நேரில் கேட்க வந்தனர். அவரது ஞானம் ஒரு சக்தி வாய்ந்த செல்வாக்காக மாறி அவரது உலகின் எல்லைகளை தாண்டி ஒளிர்ந்தது. இறுதியில் சாலமோனின் நாணம் கடவுளின் நாணமாக இருந்தது. அது உலகில் பாய்ந்து அதை ஒளிரச் செய்யும் கலங்கரை விளக்கமாக மாறியது. இது நமக்கு என்ன அர்த்தம்? இது கடவுளின் நாணம் எல்லைகளைத் தாண்டி விரிவடைகிறது என்பதை குறிக்கிறது. சாலமோனின் நாணம் கடவுளிடமிருந்து வந்தது போல உண்மையான ஞானம் நம்மில் உள்ள கடவுளிடமிருந்து தொடங்குகிறது. இந்த நாணம் நம் வாழ்க்கையையும் உலகையும் நாம் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மாற்றும் ஆற்றல் கொண்டது. அப்படியானால் இந்த தெய்வீக நாணம் நம் வாழ்க்கையில் எவ்வாறு நுழைய முடியும்? நம் எல்லைகளை எவ்வாறு தாண்ட முடியும்? இயேசு கிறிஸ்து மூலமாக. இயேசு கடவுளின் நாணம் ஆவார். 1 கொரிந்தியர் 1:24. இயேசுவில் விசுவாசம் வைத்து அவரில் நிலைத்திருக்கும் போது உயிரூட்டும் மற்றும் உலகை மாற்றும் கடவுளின் நாணத்தை பெறுகிறோம். உலகின் நாணம் மாறுகிறது, மறைகிறது. ஆனால் இயேசுவில் கிடைக்கும் நாணம் நித்தியமானது. இந்த நாணம் எந்தவொரு சூழ்நிலையிலும் நீதியான தீர்ப்புகளை வழங்க உதவுகிறது மற்றும் வாழ்க்கையை வழிநடத்த உண்மையான நுண்ணறிவை அளிக்கிறது. மேலும் இது நம் எல்லைகளை உடைக்கும் தைரியத்தை அளிக்கிறது. இயேசு நமக்குள் நான் இதைச் செய்ய முடியும் என்ற விசுவாசத்தை புகுத்துகிறார். நாம் நமக்கு விதித்த எல்லைகளை தாண்டுவதற்கு நம்மை வலிமையாக்குகிறார். இதுதான் என் எல்லை என்று நினைப்பதற்குப் பதிலாக இயேசுவில் நான் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று அறிவிக்கலாம். அன்பு நண்பர்களே, இனி உங்களை சிறிய வேலிகளுக்குள் முடக்கிக் கொள்ளாதீர்கள். இயேசு கிறிஸ்துவில் கடவுளின் அளவற்ற நாணத்தை அனுபவித்து உங்கள் எல்லைகளைத் தாண்டி உலகில் நற்பயனை ஏற்படுத்தும் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழுங்கள். இயேசுவில் விசுவாசம் வைத்து அவரில் புதிய வாழ்க்கையை தொடங்கும் போது நீங்கள் இதுவரை அனுபவிக்காத புதிய சுதந்திரத்தையும் வல்லமையையும் உணர்வீர்கள். கடவுளின் நாணம் உங்கள் வாழ்க்கையை நிரப்பி எல்லா எல்லைகளையும் தாண்ட உங்களை உதவட்டும் என்று நான் உருக்கமாக வேண்டுகிறேன்.